இலங்கையை சேர்ந்த இளைஞன் ஒருவன் இறுதி யுத்தத்தில பாதிக்கப்பட்டு புலம்பெயர் நாட்டிற்கு சென்று தற்போது நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கென்று ஒரு காதலியும் இருக்கிறார். காதலிக்கு பல்வேறுபட்ட பணத்தொகைகளை அவர் அனுப்பி வந்திருக்கிறார். இறுதியாக கூட ஒரு கோடிக்கு மேற்பட்ட ஒரு பாரிய பணத்தொகையை அனுப்பி இருந்திருக்கிறார். அந்த பணத்தில அந்த காதலி தன்னுடைய சகோதரிக்கு வெகு விமர்சையாக ஆடம்பரமாக திருமணத்தை கூட செய்து வைத்திருக்கிறார். அதற்கு பின்பு வெளிநாடொன்றுக்கு சுற்றுலாவும் சென்று மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறார். திடீரென அந்த இளைஞன் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். என்னத்துக்கு அப்படி திடீரென்று தற்கொலை செய்தவர்? காதலிக்கு தேவையான அனைத்தையும் செய்கிறார், பணத்தை அனுப்புகிறார், ஏன் திடீரென்று தற்கொலை செய்தவர், என்ன நடந்தது என்று சொல்லி பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்திருக்கிறது. பலருக்குமே இந்த புலம்பெயர் நாட்டிற்கு போகணும் என்றது பாரிய ஒரு கனவாக இருக்கின்றது. இவ்வளவு பெரிய பணம் என்றாலும் சரி, கடன் வாங்கி இல்ல யாருட்டு என்றாலும் நகைகளை வித்து காணிகளை வித்து என்று சொல்லி புலம்பெயர் நாட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி போயக்குள்ள அங்க இருந்து கொண்டு இந்த இளைஞன் இப்படியான ஒரு வேலையை ஏன் செய்தவர், அப்படி என்ன நடந்தது, எதுக்குமே தற்கொலை செய்கிறது தீர்வாக அமையாது என்று சொல்லி பலருமே சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே தற்கொலை செய்து கொள்ளுகிறது எதுக்குமே ஒரு தீர்வு அல்லாத ஒரு கோழைத்தனமான விடயம் என்றுதான் சொல்லணும். தற்கொலை செய்து கொள்றதால எதுவுமே நடக்க போறதில்லை. ஆனா இந்த இளைஞன் ஏதோ ஒரு காரணத்திற்காக தற்கொலை செய்திருக்கிறார். என்ன நடந்தது என்பது குறித்து இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. kilinochchi Uruthirapuram பகுதியை சேர்ந்த இளைஞன் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்னதாக புலம்பெயர் நாடொன்றிற்கு புலம்பெயர்ந்து அகதியாக சென்றிருக்கிறார். அந்த நாட்டில அவருடைய சகோதரனும் வசித்து வந்திருக்கிறார். இதனால தன்னுடைய சகோதரன் உதவியோட அவர் கொஞ்சம் இலகுவாக புலம்பெயர் நாட்டிற்கு சென்று அங்க நல்லபடியாக தனக்கு ஒரு வேலையையும் ஏற்பாடு செய்து அங்க வாழ்ந்து வந்திருக்கிறார். அந்த இளைஞன் குடும்பம் வந்து இறுதி யுத்தத்துல பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக இருக்கின்றது. அதோட அந்த இளைஞன் சகோதரியும் இறுதி யுத்தத்தில உயிரிழந்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கையில அந்த இளைஞனுக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பு தரகரூடாக பெண் ஒன்று பார்க்கப்பட்டு திருமணம் நிச்சயிக்கப்படுகிறதாம். அதுக்கு பிறகு அவர்கள் இருவரும் தொலைபேசியில நல்லா கதைச்சு நல்லபடியாக காதலித்து வந்திருக்கிறார்கள். அந்த இளைஞன் வந்து புலம்பெயர் நாடுல, அதாவது பிரான்ஸ்ல வசிக்கிறதால, அந்த பெண் இலங்கையில இருக்கிறதால அந்த இளைஞன் வந்து தன்னுடைய காதலிக்கு தேவையான எல்லாத்தையும் அவரே பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது பணம் எல்லாவற்றையும் வெளிநாட்டிலிருந்து அனுப்பி வந்திருக்கிறார். அந்த காதலியும் அவற்றை பணத்தில நல்லபடியாக வாழ்ந்து வந்திருக்கிறார். தற்போது பாத்தீங்கன்னா பணம் இல்லாட்டி ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு சின்ன சின்ன தேவையை நிறைவேற்றுறது கூட பணம் தேவைப்படும். அதாவது ஒரு சின்ன சின்ன தேவைக்கு கூட பணம் இல்லாம ஒன்றுமே செய்ய இயலாது. அதுவும் பாத்தீங்கன்னா இலங்கையில சாதாரணமா ஒரு சின்ன பொருள் வாங்குறண்டா கூட நாங்க யோசிச்சு தான் வாங்குவோம். அந்த அளவுக்கு விலைவாசி எல்லாம் உயர்வடைந்திருக்கின்றது.
சரி, இப்படி இருக்கையில அந்த இளைஞன் அவளோட தேவைகள் எல்லாத்துக்குமே பணம் நல்லபடியா அனுப்பி வந்திருக்கிறார். அந்த பெண்ணும் அவற்ற பணத்துல நல்லபடியா சந்தோஷமா வாழ்ந்து வந்திருக்கிறார். இறுதியாக கூட ஒரு கோடி எண்பது லட்சம் ரூபாய் பணம் அனுப்பினதாக சொல்லப்படுகிறது. அந்த பணத்தில அந்த பெண் தன்னுடைய சகோதரியின் திருமணம் ஒன்றையும் நல்லபடியாக வெகு விமர்சையாக நடத்தி முடித்திருக்கிறாராம். அதை விட தனக்கு இருந்த வேற தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவு செய்திருக்கின்றார். அதுக்கு பிறகு தன்னுடைய குடும்பத்தோட இந்தியாவிற்கு சுற்றுலா சென்று சந்தோஷமாக இருந்துவிட்டு நாட்டிற்கு வந்திருக்கின்றார். இப்படியாக அந்த இளைஞன் அனுப்பிய பணத்தில நல்லபடியாக இருந்திருக்கிறார். இருவருமே பேசி நிச்சயிக்கப்பட்ட திருமணம் ஆகையால காதலித்து இளைஞனும் நம்பிக்கையோட நிறைய பணத்தொகைகளை அனுப்பி வந்திருக்கிறார். இப்படியாக போய்கொண்டிருக்கையில திடீரென்று ஒரு தொலைபேசி அழைப்பால அவர்களுக்கிடையில பிரச்சனையொன்று ஏற்பட அந்த இளைஞன் தன்னுடைய காதலிக்கு முன்பாகவே தூக்கிட்டு தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். இதுதான் பலருக்கும் ஒரு அதிர்ச்சியை கொடுக்கின்ற விடயம். இது வந்து பாத்தீங்கன்னா கடைசியாக இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இருவரும் வீடியோ கால்ல கதைச்சிருக்கிறாங்களா. காதலியின் கண் முன்னாடியே அந்த இளைஞன் தற்கொலை செய்திருக்கிறார். ஏன் அப்படி ஒரு விபரீத முடிவை எடுத்தவர்? என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் தற்கொலை செய்கிறது தீர்வா? அதால எதுவும் கிடைக்க போகிறதா? அல்லது அதால எங்களை சண்டை பிடிக்கிறவர்கள், எங்களை வெறுக்கிறவர்கள் நிம்மதியாக இருக்க போகிறார்களா? அப்படி ஒன்றுமே இல்லை. கோபத்தில அல்லது எல்லாத்தையும் இழந்து விட்டோமே, அல்லது எல்லாம் கைமீறி போயிட்டது, இனி இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் செலவழித்து விட்டது அப்படி என்று சொல்லி விபரீத முடிவெடுக்கிறதால எந்தவித பிரயோசனமும் இல்லை. உங்களை நம்பி இருக்கின்ற உங்களுடைய குடும்பம் தான் அனாதையாக போகின்றது. ஏதாச்சும் பெரிய பிரச்சனை ஏற்பட்டு விட்டதா, அல்லது உங்களை யாரும் ஏமாற்றி விட்டார்களா, பாரிய ஒரு சிக்கல்ல மாட்டிக்கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய பெற்றோரிடம் அது குறித்து சொல்லுங்கள், ஆறுதல் கூறுவார்கள். அவர்களை விட உங்களை ஆறுதல் படுத்தக்கூடியவர்கள் வேறு யாருமே இல்லை. பேசுவார்கள் தான், ஆனால் நீங்கள் தவறான முடிவை எடுக்கக்கூடாது, நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக நிச்சயமாக உங்களோட துணை நிற்பார்கள். ஆகையால இவ்வாறான கோழைத்தனமான முடிவுகளை எடுக்கிறதை விட்டு விட்டு நல்லபடியாக சிந்தியுங்கள். தற்போது அந்த தற்கொலை செய்து கொண்ட இளைஞன் பெற்றோர் வந்து kilinochchi போலீஸ் நிலையத்தில முறைப்பாடு செய்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இத்தனைக்கும் பாரிய சோகம் என்னவென்றால் அந்த இளைஞனுக்கு முப்பத்தி ஒரு வயதுதான் ஆகின்றது. இந்த ஒரு வயதுல இப்படியான ஒரு முடிவு வேணுமா? இன்னும் வாழவே ஆரம்பிக்கவில்லை, வாழ்க்கையை நல்லபடியாக மகிழ்ச்சியாக கொண்டு போக நினைக்கவே இல்லை, அதுக்கிடையில இப்படியான ஒரு சோகமான சம்பவம். தயவு செய்து இவ்வாறான முடிவுகளை யாரும் எடுக்காதீர்கள். இப்படியான முடிவுகள் எதற்குமே தீர்வாக அமையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க.